எப்படி ப்ரோ இருந்தது?
படம் பார்க்கலாங்க, நல்லா இருக்கு படம், பார்க்கலாம். உங்களுக்கு லேக்னா அதான் ஸ்டோரி லெவல்ல கொஞ்சம் ஸ்லோவா தான் இருக்கு.
எங்க லேக் ஏதாவது ஃபீல் பண்ணீங்களா படத்துல?
ரெண்டாவது என்ன, அதான் அடுத்த சீன் என்னங்கிறது தெரியுது நமக்கே, கணிக்கலாம் நல்லா அழகா. இதுதான் அடுத்தது வரப்போகுது, இதுதான் இது அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
ம்
அருண் விஜய் சாரோட ஆக்டிங்காக பார்க்கலாம். மற்றபடி பாலா மூவின்னா வாய்ப்பு இல்லை.
ம்
அந்த எமோஷனல் டச்சிங்கு, இந்த வைலன்ஸ் எல்லாம் நிறைய இருக்கும் இல்லையா, அது ஓவரால் கம்மியாக தான் இருக்கு.
ம்
சாங்ஸ் அவ்வளோ ஒண்ணுமே புரியல.
ம்
பரவாயில்ல, ஆனால் படம் பார்க்கலாம். உங்களுக்கு
எவ்வளவு ப்ரோ ரேட்டிங் கொடுப்பீங்க இந்த ப- படத்துக்கு? ரேட்டிங் எவ்வளவு கொடுப்பீங்கன்னு கேட்டேன்.
புரியல, எவ்வளோக்கு கொடுக்கணும் நீங்க?
உங்க உங்க இஷ்டம் தான் ப்ரோ, எவ்வளவு கொடுப்பீங்க?
டென் ஃபார் அப்படியா, ஃபைவ் ஃபார் அப்படியா?
அதுதான் உங்க இஷ்டம். டென்னுக்கும் ஃபைவ்க்கும் உங்களுக்கு.
டென்னுக்குன்னா ஒரு ஃபைவ் கொடுக்கலாம். ஃபைவ்னா ஒரு த்ரீ அப்படி வச்சுக்கலாம். பரவாயில்ல, பார்க்கலாம்.
ஓகே, உங்களுக்கு
ஏன்னா இதுக்கு முன்ன வந்த படத்துல அருண் விஜய் படம் கம்பேர் பண்ணும்போது இதுக்கு முன்ன வந்த படத்துல இந்த ஓவரால் நல்லா இருக்கு.
மியூசிக்ல எப்படி ப்ரோ இருந்தது இந்த படத்துல?
இந்த தேட்டர்ல நல்லா இருக்குமே, அதுதான். மற்றபடி மற்றபடி தேட்டர்ல எப்படி இருக்கு சொல்ல முடியல.
ஆ
ரோகிணி தேட்டர்ல ஓரளவுக்கு நல்லா இருக்கு சவுண்ட், அதனால நல்லா இருக்கு வச்சிருக்காரு.
ம் Okay, thank you bro.
Okay.
கொஞ்சம் ஸ்லோவாக தான் போச்சு. ஓகே தான், ஆனால் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்ல முடியல. பட் ஓகேவா இருந்தது படம்.
இந்த கதை என்ன கதை?
எப்பவும் போல அழுவ வைக்கிற ட்ரை பண்றாரு, பட் அந்த அளவு ஒர்க் அவுட் ஆகல. அவ்வளவுதான்.
என்ன கதை சொல்லுவாங்கன்னு சொல்லுங்க.
கதை எப்படி ப்ரோ சொல்றது? ஒன்லைன் வேணா சொல்லலாம்.
சரி, என்ன மெயின் சப்ஜெக்ட்?
கொலை பண்ணும், அவ்வளவுதான்.
எதுக்காக கொலை பண்ணணும்? கொலை பண்றதுக்கு காரணம்
அதை சொல்லிட்டு ட்விஸ்ட் உடஞ்சிடாது.
இல்ல, அதுதான் மெயின். ஒரு நாலு பேர் படம் பார்க்க வரல, எப்படி வருவாங்க?
ஆக்சுவலா அவர் வந்து ஒரு கொலை பண்றாரு, அது ஏன் பண்ணாருன்னு தெரிஞ்சுக்கிறது தான் இந்த ஸ்டோரி. அது அவ்வளவுதான்.
பிளைண்டு பிளைண்டுன்றாங்களே, என்ன மேட்டர்?
அவர் டெஃபண்ட் ப்ரோ, காது கேட்காத வாய் பேச முடியாது, அவ்வளவுதான்.
ஓகே, அந்த இதுதான்.
அவன் ஆக்டிங் வைஸ் மட்டும் பண்ணணும்னு ட்ரை பண்ணி பண்ணியிருக்காரு. அவர் ஆக்டிங் நல்லா பண்ணியிருக்காரு, நடிப்புலாம் சூப்பரா இருக்கு.
அருண் விஜய் நடி டேய்
சரி, இப்ப பாலா படம் ட்ரையா இருக்கும், இது எப்படி?
அழுகுற மாதிரி ட்ரை பண்ணியிருக்காரு, பட் அழுக வரல. கஷ்டப்பட்டு திணிச்ச மாதிரி இருக்கு எமோஷனல் சீன்லாம்.
சூர்யா இந்த படத்தை வந்து வெளியே வந்தார்ல, அது சரின்னு நினைக்கிறீங்களா தப்பு?
சரிதான் bro. சரிதான்.
சூர்யா வெளியே வந்து சரின்றீங்களா?
ஆஹ் சரிதான். அவருக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா கிடைச்சிருந்திருக்கலாம். நல்ல வேலை எடுக்கல என்ன பிலிம்.
தம்பி,
சூர்யா நடிக்கிறேன்
ஆமா.
இந்த படம் வந்து எங்கேயாவது பிதாமகனை ஏதாவது டச் பண்றா?
ஆஹ் அப்படியே அந்த கேரக்டர் அப்படியே காப்பி பண்ணி எடுத்துட்டு வந்துருங்க. நான் விக்ரம், அடுத்த விக்ரம் நீங்க பார்க்கலாம். ஆனா விக்ரமோட கம்பேர்லாம் பண்ண முடியாது. பட்
பிதாமகனோட.
நீங்க இந்த படத்துக்கு மார்க் கொடுத்தா என்ன கொடுப்பீங்க?
ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் கொடுக்கலாம்.
ஓகே, நன்றி.
Thanks.
Thank you bro.
இருக்கும் கண்டிப்பா அலற மாதிரி. சோ அந்த விஷயம் இதுலயும் இருந்துச்சு.
இப்போ வந்து கதை எல்லாம் எப்படி இருக்கு?
அதான் இப்போ இந்த ஒரு ஜெனரேஷன் நடக்கிற விஷயம் தான், அந்த கேர்ள்ஸ் நடக்கிற அந்த அபியூஸ் எல்லாம் இருக்குங்க பாத்தீங்களா? சோ அது ரிலேட்டடா தான் படம் எடுத்திருக்காங்க.
நல்லாவே இல்லை.
ஓவரால் நீங்க படம் எந்த அளவுக்கு இம்பாக்ட்?
ஏன்னா எல்லா கேர்ள்ஸும் ஃபேஸ் பண்ற ஒரு விஷயம் தான். ஏன்னா அந்த ரிலேட்டடா தான் மூவி எடுத்திருக்காங்க. சோ எனக்குமே பர்சனலா டச் ஆயிடுச்சு. வர எல்லாருக்குமே அது கண்டிப்பா அது பெரியவங்களா சின்னவங்களா எல்லாருக்குமே அது டச் ஆகிற விஷயம் தான். சோ எனக்கு அந்த ஒரு விஷயம் ரொம்ப அதுல எமோஷனலா டச் ஆனது.
அருண் விஜயோட நடிப்பு
அவங்க சூப்பரா பண்ணிருக்காங்க. ஏன்னா நிறைய வந்து ஆக்ஷன் மூவி, லவ்வபிள் அந்த மாதிரி தான் பண்ணிருக்காங்க. சோ இந்த ரோல் வந்து அந்த பிதா மகன் இருக்குல்ல, அது இல்லாம சோ அந்த மாதிரி ஒரு விஷயமா அது அவங்க பண்ணிருக்காங்க சூப்பரா.
இந்த படம் சூர்யா நடிக்க வேண்டியது அப்படின்ற மாதிரி இருக்கும்போது
ஆமா, அதான் சூர்யா சார் கண்டிப்பா மிஸ் பண்ணிட்டாங்க. ஆமா, மாஞ்சா மாஞ்சாவேல இருந்து சார் நான் பாத்துட்டு இருக்கேன். எனக்கு அவர் அருண் விஜய் தாண்டி மாஞ்சாவேலு சார் அப்படிதான் எனக்கு வருமே. சோ வந்து நல்ல ஒரு சான்ஸ் தான் இந்த மூவி அவருக்கு கிடைச்சது.
நந்தா படத்துக்கு அப்புறமா சூர்யா கிடைச்ச மாதிரி இப்போ இந்த படத்துக்கு அப்புறமா அருண் விஜய் மறுபடியும் ஒரு பெரிய கம்பேக்கா இருக்கும் நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா.
இப்போ ஓவரால் படம் பார்த்ததுக்கு அப்புறமா எவ்வளவு ரேட்டிங் கொடுப்பீங்க?
நான் டென் ஆஃப் டென் தானா.
மியூசிக் பிஜிஎம் எல்லாம் எப்படி இருக்கு?
அதெல்லாம் வேற லெவல். அந்த ஃபைட் சீக்வன்ஸ்க்கு அதெல்லாம் அந்த பிஜிஎம் எல்லாம் அப்படியே அது கூடவே நம்ம டிராவல் பண்ற மாதிரி இருந்துச்சு.
பொங்கல் செலிப்ரேஷனுக்கு ஏத்த படமா?
கண்டிப்பா.
பேக்ரவுண்ட் ஸ்கோர் சாம் சிஎஸ் பண்ணிருக்காரு, அது எப்படி பேக்ரவுண்ட் ஸ்கோர் நல்லா இருக்கு?
எல்லாமே சூப்பரா இருந்துச்சு படம். ஓவராலா எல்லாமே நல்லா இருந்துச்சு.
இது வந்து அருண் சூர்யா இடத்துல அருண் விஜய் வச்சு பாக்குறாங்க மக்கள். இப்போ அத
ரொம்ப எல்லாம் அழுதுட்டு வராங்க வெளியே வரும்போது, ரொம்ப கண்ணீர்லாம் விட்டு வராங்க.
அதான் செகண்ட் ஹாஃப்ல அழுகுற மாதிரி தான் இருக்குது படம். வந்து அருண் விஜய் சூப்பரா நடிச்சிருக்கிறாப்புல. அவங்க தங்க அந்த ஹீரோயின் எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. நான் வந்து கடைசியா வந்து அருண் விஜய் தான் வந்து ஒரு இழப்பாகி போச்சு இப்ப அவங்க தங்க இறந்தது இல்லைங்களா? அதனால வந்து
அதான் வீட்டுல இப்ப இந்த மாதிரி பிள்ளைகள் இருக்கும்போது நம்ம கரெக்டா வளர்க்குறோமா இல்ல அதெல்லாம் காட்டிருக்காங்க?
அப்படிலாம் வந்து நம்ம வந்து பசங்க சு- சுதந்திரமா வளர்த்த பசங்களுக்கு தெரியும், ஒண்ணும் தெரியாத போறது இல்ல எதுவும்.
சின்ன பசங்க இந்த படத்தை பார்க்கலாம்.
சின்ன பசங்க இதுல பார்க்க வேண்டாத நிகழ்ச்சி எதுவுமே இல்லையே, பார்க்கலாம்.
உண்மையா ச- உண்மையா உண்மையா கதையை அப்படியே சொல்லியிருக்க மாதிரி இருக்காது. நிறைய விஷயங்கள் உள்ள இருக்க வித விதம்லாம் உண்மையா சொன்ன மாதிரி இருக்கு.
ஆஹ் இருக்கு இருக்கு.
சண்டை காட்சிலாம் எப்படி இருக்கு? ரொம்ப அதிகமா இருக்கா கம்மியா தான்? ஓகேவா?
அதிகமானா அவனுடைய குணமே அப்படின்றதுதான் வெளிப்படுத்துறாங்க. அதுல தப்பு செஞ்சா கண்ணெதிரில தப்பு நடந்தா உடனே வந்து ஆஹ் இது எதிர்த்து போராடணும் அப்படின்றத அவனுடைய குணமா சொல்லியிருக்காங்க. அது அது கரெக்ட் தான்.
இந்திய பாலா படம் எல்லாம் பாத்துருக்கீங்களா?
ஆஹ் பாத்துருக்கேன்.
அதெல்லாம் எப்படி இருக்கு? இந்த படம் பார்க்கும்போது எப்படி இருக்கு? பழைய பாலா மாதிரி கரெக்டா எடுத்திருக்காரா படம்?
எடுத்திருக்காரு எடுத்திருக்காரு. அந்த தீர்ப்பு தான் சரியில்லை. தீர்ப்பு வந்து அந்த கோர்ட்ல வந்து இதை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கணும். இதனாலதான் அந்த கொலைகள் நடந்தது அப்படின்றத ஒரு வரியில முடிச்சு ஆஹ் இத கேஸ முடிச்சிருக்கணும். அதை முடிக்காத மொழி முடிச்சிருக்காங்க. அது ஒண்ணு குறையா இருக்கு.
Thank you.
ஆ நான் நல்லா இருக்கும்.
இந்த படத்தை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தோணுச்சு? படம் ஓகேதா அப்படின்னு?
படம் ஓகேம்மா, நல்லா இருக்கு. படம் நல்லா இருக்கு. பாலா சாருடைய அந்த அவருடைய ஸ்டைல்ல நல்லா பண்ணியிருக்காரு. அருண் விஜய் சார் நல்லா சூப்பரா நடிச்சிருக்காரு. ஒரு சென்டிமெண்ட்டான படம். கண்டிப்பா ஒரு சென்டிமெண்ட்டா ரசிக்கிறவங்களுக்கு கண்டிப்பா அந்த படம் பிடிக்கும்.
இந்த படத்துல எங்கேயா லேக் ஏதாவது ஃபீல் பண்ணீங்களா?
எக்ஸ்ட்ரா ஒன்றும் சொல்ல முடியாது, லைட்டா இருந்தது. ஆனா அது கிளைமேக்ஸ்ல ஸ்கோர் பண்ணிட்டாரு.
ம். ஓகே.
இடையில கொஞ்சம் லேக் இருந்தது, ஸ்கோர் பண்ணிட்டார், பக்காவா பண்ணிட்டாரு. அது அள வச்சு வெளியே அனுப்பிச்சிட்டாரு. அழுதுகிட்டே போங்கப்பா, வந்து என் படத்தை வந்தா அழுதுதான் பார்க்கணும்னு சொல்லிட்டு நான் அன்னைக்கு பேட்டியில பார்த்தேன். அது கரெக்டா பண்ணிட்டாரு.
மியூசிக்ல எப்படி சார்?
நல்லா இருக்குமா, நல்லா அருமையான மியூசிக், பேக்ரவுண்ட் மியூசிக் பக்காவா இருக்கு. சாங் நல்லா இருந்துச்சு, ஒரு மூணு சாங் நல்லா இருக்கு. ஹீரோயினும் நல்லா பண்ணியிருக்காங்க, அந்த தங்கச்சி கேரக்டர் நல்லா பண்ணியிருக்காங்க, மற்ற எல்லாம் எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க.
இந்த படத்தை வந்து சூர்யா சார் தான் பண்ணிருக்கணும்னு ஒரு நியூஸ் இருக்கு சார். இப்ப இந்த படத்தை அருண் விஜய் சார் எப்படி பண்ணிருக்காரு? இது ஒரு கம்பேக்கான படமா?
இல்லை சார், பார்க்க நல்லா இருக்கு. அதை அவங்கள நம்ம எப்படி கேர் இது பண்ண முடியும், ஒப்பிட்டு பார்க்க முடியாதுல்ல.
ம்.
இவங்க இந்த கதைக்கே இவர் கரெக்டாக பொருந்திருக்காரு.
ஆ.
அவர் பண்ணியிருந்தாருன்னா எப்படி இருக்கும் நமக்கு தெரியாதுல்ல, பண்ணியிருந்தா தெரியும்.
ம்.
இதுல இவர் நல்லா பண்ணியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு தேசிய அவார்டு கூட கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
சரி, thank you sir.
Thank you thank you.
எவ்வளவு சார் ரேட்டிங் கொடுப்பீங்க இந்த படத்துக்கு?
எவ்வளோக்குமா கொடுக்கணும்?
நீங்க உங்க இஷ்டம் தான், எவ்வளவுக்கு நீங்க சொல்றீங்களோ.
இல்லைம்மா, எவ்வளோ? நூற்றுக்கா
இல்ல சார், உங்களுக்கு பொதுவா இந்த படத்துக்கு நான் இவ்வளவுக்கு கொடுத்தா இவ்வளவுக்கு ரேட்டிங் கொடுப்பேன்னு சொல்றீங்கல்ல, அது மாதிரி.
ஹண்ட்ரடுக்கா? ஹண்ட்ரடுக்கு சிக்ஸ்டி கொடுக்கலாமா?
டென்னுக்கு?
ஹண்ட்ரடுக்கு சிக்ஸ்டி கொடுக்கலாம்.
ம். Okay sir, thank you sir.
Thank you.
படம் எப்படி ப்ரோ இருக்கு?
சூப்பரா இருக்குடா படம்.
சூப்பரா இருக்கா?
தங்கச்சி அந்த மாதிரி இருக்குடா படம்.
எங்க லேக் ஏதாவது ஃபீல் பண்ணீங்களா ப்ரோ?
நல்லா இல்ல, சூப்பரா
படம் எப்படி ப்ரோ இருக்கு?
நல்லா இருக்கு. தங்கச்சி தங்கச்சி பாசம் நல்லா இருக்கு.
படம் சூப்பரா இருந்தது. நாங்க தான் படம். ஆனா தங்கச்சி அந்த மாதிரி சுத்தி வச்சிருந்தோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.